வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, மாதம் பதினொன்று, நாள் பத்து, சனிக்கிழமை, ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
நல்லோர் வட்டத்தை சிலர் N G O க்களுடன் ஒப்பிட்டே பார்க்கிறார்கள். நல்லோர் வட்டத்தின் இலக்கு, செயல்முறை முற்றிலும் தனித்துவம் வாய்ந்தது. அது மக்களுக்கானது, மக்களை தயார் செய்வது. அதன் வெற்றி வேகத்திலும் பிரம்மாண்டத்திலும் இல்லை, அதன் தனிச்சிறப்பு வாய்ந்த பண்புகளிலும் அணுகுமுறைகளில் மட்டுமே உள்ளது என்ற தகவலுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
சமூக சிந்தனையை சமூக பொறுப்பாக்கி வரும் அறிவின் அருவி நல்லூர் வட்டத்தின் அறிவின் அருவி சிந்தனை பேச்சு பயிலரங்கம் இருபத்து மூன்று ஆண்டுகளுக்கு முன் தொடங்கி சென்னையில் மாதந்தோறும் சிறப்பாக நூற்று எண்பது மாதங்கள் நடைபெற்றதும், நூறாவது மாத அறிவின் அருவியில் மக்கள் சிந்தனை பேரவைத் தலைவர் ஸ்டாலின் குணசேகரன் கலந்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அத்தகைய அறிவின் அருவி நல்லூர் வட்டத்தின் முகாம்களில் பயிற்சியளிக்கப்பட்டு தற்போது தமிழகமெங்கும் பள்ளி, கல்லூரி, பொது இடங்களில் மிகவும் ஆர்வத்துடன் பரவி வருகிறது. அதன் தலைப்புகள் மூலம் மாணவர், இளைஞர், பொதுமக்கள் என சமூக விழிப்புணர்வையும் சமூக பொறுப்பையும் பேச்சு திறனையும் உருவாக்கி வருகிறது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு அன்று திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பூரி மாங்காடு கிராம அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் எனது ஊர் என்ற தலைப்பில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வை பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் குமரன் பொறுப்பேற்று நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது என்று அறிவின் அருவித்துறை மாநில பொறுப்பாளர் செல்வி ஜெயபிரதா தெரிவித்தார். நாளை ஆகஸ்ட் இருபத்து நான்கு உலக சமாதான ஆண்டு நாற்பது. வேதாத்திரிய மெய் விளக்கம் உங்களுக்காக. தகவல் அக்னி ஸ்டீல்ஸ் தங்கவேலு ஐயா. கவிதை வாசிப்பு கோவை பேராசிரியர் திரு மோகனசுந்தரம், டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களின் சகோதரர்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தத்துவ ஞானி அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞானக்களஞ்சியம் நூலில் உள்ள இருநூற்று எழுபத்து எட்டாவது கவி. கவிதையின் தலைப்பு அறிஞர் கடமை. பொருள் மக்கள் பற்றொழித்துக் கடமையாற்றி பொது நோக்கில் உலக மக்கள் பிணக்கு அற்று அருள் நெறியில் வாழ்வதற்கு எங்கும் என்றும் அரசியலும் மதமுமோர் அளவே ஆற்றும்.
மருள் நீங்கப் பெற்றுப் பல அறிஞர் கூடி மக்களுக்குத் தொண்டாற்றும் இளைஞர் கூட்டத் திரள்கொண்டு சிந்தனைச் செயலை வாழ்வை சீர்திருத்தி உலகை உய்விக்க வேண்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
விவேகானந்தர், அப்துல் கலாம் மட்டுமல்ல, வேதாத்ரி மகரிஷியும் கூட உலக சமுதாய மேன்மைக்குத்தான் வாழ்ந்தார்கள். நல்லூர் வட்டம் அவர்களது அந்த கனவை நனவாக்கத்தான் தம்மை அர்ப்பணித்துக் கொண்டுள்ளது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
அரசமைப்பு சாசனத்தை தமிழகமெங்கும் மக்களிடையே கொண்டு செல்ல உதவும் கைகள் முடிவு. வடசென்னை வண்ணாரப்பேட்டையில் இருந்து இயங்கி வரும் உதவும் கைகள் என்ற சமூக அமைப்பு தமிழகம் முழுவதும் இளைஞர்களை ஒன்றிணைக்கும் பணியில் ஈடுபட்டு மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி, தஞ்சாவூர் மாவட்டங்களில் மாவட்ட பொறுப்பாளர்களை நியமித்திருக்கிறது. அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை இளைஞர்கள் மற்றும் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு செய்வதற்கு உறுதிமொழி எடுத்துள்ளார்கள். இனி வரக்கூடிய காலங்களில் உலக அமைதிக்காக உதவும் கைகள் அறக்கட்டளை தொடர்ச்சியாக இளைஞர்கள் மற்றும் மக்கள் மத்தியில் பணிபுரியும் என்று உதவும் கைகள் அறக்கட்டளை நிறுவனர் பகு தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
பழனி அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக்கில் நல்லோர் வட்டம் திலகவதி. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு அன்று பழனியில் பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக்கில் பிஐசிசி உள் புகார்கள் குழு கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் நல்லூர் வட்டம் திலகவதி கலந்து கொண்டார். திலகவதி அவர்கள் கல்லூரி முதல்வர் திரு ரமேஷ் அவர்களை சந்தித்து இந்திய அரசமைப்பு சாசன முகப்புரையை அளித்தார். அதனை பெற்றுக்கொண்ட முதல்வர் அனைவரும் அதனை தெரிந்து கொள்ள வேண்டுவது மட்டுமின்றி குடிமக்கள் கடைபிடிக்க வேண்டிய ஐம்பத்து ஒன்று ஏ அடிப்படை கடமைகளையும் வாசித்து மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்கள் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள செய்தார். இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திலகவதி அவர்கள் மாணவிகளின் சுய ஒழுக்கம், சமூக அக்கறை மற்றும் பொறுப்புகள் பற்றி விரிவாக பேசினார். அதனைத் தொடர்ந்து அப்பாலிடெக்னிக்கில் பணிபுரியும் ஆசிரியர்களை சந்தித்து நல்லூர் வட்டம் அதன் செயல்பாடுகள் பற்றி அறிமுகம் செய்தார். இக்கல்லூரியில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பேராசிரியர் திருமதி ஜோதிலட்சுமி மற்றும் அலுவலக பணியாளர் திருமதி வாணி அவர்கள் நல்லூர் வட்டம் பற்றி அறிந்து தாங்களும் இன்று முதல் இணைந்து செயல்படுவதாக ஆர்வமுடன் தெரிவித்தனர். அத்துடன் திறமை திருவிழா, அறிவின் அருவி நடத்தவும் கேட்டுக்கொண்டனர். இந்த நிகழ்வில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவிகள், பதினைந்து ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத ஊழியர்களும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
கிராம வளர்ச்சி குழுவால் சீர்பட்டு வரும் எரசை கிராமம். தேனி மாவட்டம் எரசக்க நாயக்கனூர் கிராமத்தில் நல்லோர் வட்டம் கிராம வளர்ச்சி குழு அமைத்து வாரந்தோறும் சனிக்கிழமை சந்தித்து கிராமத்தின் நலன் பற்றி ஆலோசிக்கப்பட்டவைகளை ஊராட்சி நிர்வாகம் உடனுக்குடன் செயல்படுத்தி வருகிறது. நீண்ட நாட்கள் கழிவுநீர் கால்வாய் குப்பைகளால் அடைப்பட்டிருந்ததை தற்போது துப்புரவு பணியாளர்கள் சரி செய்து வருவதாக எரசை கிராம வளர்ச்சி குழு பொறுப்பாளர் பழனிசாமி தெரிவித்தார். நேற்றைய நம்பிக்கை செய்தியில் ஜப்பான், இன்றைய செய்தியில்
ஒரு காலத்துல ரயில்கள் வெள்ளத்துல ஓடிய நாடுதான் இப்போ உலகத்திலேயே உயரமான ரயில் பாலத்தை கட்டி இருக்குது. ஆயிரம் அடி உயரம், இருபத்து ஒன்று வருட கடின உழைப்பு. இந்த ரயில்வே பாலம் டெல்லி காஷ்மீரையும் இணைக்குது. சினிமா மாதிரியே காட்சிகள். ஆனா இது ரியல் லைஃப் இந்தியா. சீனாவை கூட டெக்ல பின்னுக்கு தள்ளிவிட்டோம். இந்த சாதனை பார்த்த உங்களுக்கு ஒரு கேள்வி, இந்தியாவா பெருமை இல்லையா?
இப்படி திறன் வாய்ந்த இந்தியா சிறிய பாலங்களில், கிராம சாலைகளில், அரசு குடியிருப்பு கட்டிடங்களில் அதே திறனை காண்பிக்குமா?
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.